கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் கைகேயி காலம். எந்த விதமான துன்பச் சூழலிலும் ராமன் தீய வழியில் செல்லவே மாட்டான் என்பதனால் தனக்கு எதிராக கலகம் செய்யவோ பகைமை கொள்ளவோ மாட்டானே, யான் என்ன செய்வேன் என தயரதன் ஏங்குதல். பாடல் எண் முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு. என்ன இடர் நேர்ந்தாலும் எனதன்பு மகன் ராமன் நன்னறியில் பிறழானே நற்றீங்கும் நுகரானே அன்னவனாயானதனால் அவன் என்னை பகையானே என்னது யான் செய்வேனோ என ஏங்கி திகைத்தானே. இதுவே அந்த முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன இடர் நேர்ந்தாலும் எனதன்பு மகன் ராமன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் வனவாசம் செல்லும் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு இறைவனால் நன்மை ஏதும் நடந்து விடாதோ என்று ஏங்கிய தயரத மன்னன் தனது ஏக்கம் கொண்ட மனத்துடனேயே இன்னும் தொடர்ந்து யோசித்தான். தனது மகனாகிய ராமனை பற்றி நினைத்தவன் எத்தகைய துன்பம் நேர்ந்தாலும் தனது அன்பு மிகுந்த மகனாகிய ராமன் நன்னறியில் பிறழானே நற்றீங்கும் நுகரானே, நல்ல நெறிகளுக்கு எதிரான செயல்களை செய்யவே மாட்டான். அத்துடன் நன்மையை விளைவிக்கக்கூடிய தீங்கினையும் கூட அவன் செய்யவே மாட்டான். ஒரு தீங்கினை செய்து அதன் மூலம் நன்மையே விளைவதாக இருந்தாலும் கூட ராமன் அதை செய்யவே கூடாது என்னும் கொள்கையே கொண்டவன் என்பதால் நன்மையே தருவதாக இருந்தாலும் தீமை எப்போதுமே தீயை போன்று தீமையானதுதான் என்பதால் ராமன் தீமையினை செய்யவே மாட்டான். அன்னவனாய் ஆனதனால் அவன் என்னை பகையானே. எனவே ராமனானவன் தனக்கு நலம் விளைவிக்கும் செயல் என்றாலும் கூட கலகம் என்னும் தீமையின் வாசத்தினை கூட தனது நெஞ்சினுள் நுகரவே மாட்டான். அத்தகைய நன்னெறி கொண்டவனாய் செயல்படும் ராமன் எந்த சூழ்நிலையிலும் தந்தையாகிய தன்மேல் பகைமை கொள்ளவும் மாட்டான். தன்னை எதிர்த்து கலகம் எதுவும் செய்யவும் மாட்டான். உண்மை இவ்வாறாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் தான் எதிர்பார்க்கும் வண்ணம் கலகம் போன்ற செயல்களை ராமன் செய்யவே மாட்டான் என்பதால் என்னது யான் செய்வேனோ என ஏங்கி திகைத்தானே. இனிமேல் தான் எதை செய்து ராமனுக்கு நன்மை விளைவிக்க முடியும் என்று ஏக்கம் மிகுந்து போய் தனக்கு எந்த ஒரு நல்ல வழியும் தோன்றாமல் திகைத்து போனான் தயரத மன்னன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.